நல்லூரில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனின் மெய்ப்பாதுகாவலர் பலியான சம்பவம் நீதித்துறைக்கு ஏற்பட்டுள்ள சவால் என சட்டத்தரணிகள் கண்டித்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு வடமாகாணத்தில் உள்ள சட்டத்தரணிகள் இன்று கடமைகளிலிருந்து விலகினர். எவ்வாறாயினும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ள சந்தேக நபரை கைது செய்வதற்காக சில போலீஸ் குழுக்கள் தேடுதலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார்.
நல்லூர் பின்வீதியில் உள்ள நாட்சந்திக்கு அருகே நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் நேற்று முன்தினம் மாலை ஐந்து பத்து அளவில் காரில் பயணித்த போது இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள இரண்டு சந்தேக நபர் நடாத்தப்பட்ட விசாரணையின் போது தலைமறைவாகியுள்ள பிரதான சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை. சந்தேக நபர் கைது செய்யப்படும் வரை அவர் தொடர்பிலான தகவல்களை வெளியிட முடியாது எனவும் அவர் கூறினார். யாழ்ப்பாணம் நல்லூரில் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனின் மெய்ப்பாதுகாவலர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட பிரதான சந்தேக நபர் தப்பிச் செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ் அரியாலை பகுதியில் மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் போலீஸ் அத்தியட்சகருமான ருவன் குணசேகர குறிப்பிட்டுள்ளார். எனினும் குறித்த மோட்டார் சைக்கிள் பிரதான சந்தேக நபருக்கு சொந்தமானது அல்ல எனவும் போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற போது நல்லூர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றுமொரு மோட்டார் சைக்கிளை சந்தேக நபர் ஓட்டிச் சென்றமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பதினைந்து ஆண்டுகளாக நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனின் மெய் பாதுகாவலராக பணியாற்றி வந்த போலீஸ் சார்ஜனின் பூதவுடல் சிலாபம் குமாரகட்டுவ பகுதியில் உள்ள அன்னாரின் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
පොලිසියෙන් කිව්වට දැන් මගේ මහත්තයා මරන්න.
எனது கணவரை கொலை செய்வதற்கு எவருக்கும் எந்த ஒரு தேவையும் இல்லை. போலீசார் கூறியது பொய். நீதிபதிக்கே அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. அது தொடர்பில் நியாயமான விசாரணையை மேற்கொள்ளுமாறு கோருகின்றேன்.
මගේ මල්ලි අවංක සේවයක් කරා එදා ඉඳලාම.
எனது தம்பி நேர்மையாக செயற்பட்டார். அவர் மீது அனைவரும் அன்பு வைத்துள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த மற்ற நபர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளார். நேற்று அவரையும் அழைத்து வந்தனர். எனினும் இங்கு இருக்க முடியாது, போக வேண்டும் என அவர் கூறினார்.
වෙඩි තියලා මෝටර් සයිකලේ දාලා ගියා කියනවා.
துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு மோட்டார் சைக்கிளை கைவிட்டு சென்றதாக கூறுகின்றனர். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவையும் இத்தகைய சம்பவத்தினூடாகவே கொலை செய்தனர். அந்த சம்பவம் மூழ்கடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை மூழ்கடிக்காமல் உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்தி எமது அண்ணாவின் மரணத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்து எமக்கு நியாயத்தை வழங்க வேண்டும்.
இதேவேளை யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் உயிரிழந்த போலீஸ் சார்ஜனுக்கு நேற்றிரவு இறுதி அஞ்சலி செலுத்தினார்.
ஐம்பத்தி ஒரு வயதான சாஜன் பிரேமச்சந்திரவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ளன. இதேவேளை இந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு கண்டனம் தெரிவித்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பு மற்றும் கவனீர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டனர். வடமாகாண சட்டத்தரணிகள் சங்கத்தின் அழைப்பின் பேரில் வடக்கிலுள்ள ஐந்து மாவட்டங்களிலும் சட்டத்தரணிகள் இன்று பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர்.
மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலானது நீதித்துறை சுதந்திரத்தின் மீது பாரிய அழுத்தத்தை பிரயோகிப்பாக இருக்கின்றது. நீதித்துறை சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்ட பாரிய சவால் என நாங்கள் கருதுகிறோம். இவ்வாறான தாக்குதல்கள் மூலம் நீதித்துறை செயற்பாடுகளை குழப்புதல் மற்றும் அதற்கு பங்கம் விளைவிக்கிற செயற்பாடுகள் மேற்கொள்வது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியது.
நடந்த சம்பவத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது போலீசார் மிக அவசரப்பட்டு முரண்பாடான அறிக்கையை முன்கூட்டியே இது நீதிபதியை குறிவைத்து செய்யப்பட்ட செயற்பாடு அல்லவென்று முடிவுக்கு வந்ததை எமது சட்டத்தரணிகள் சங்கம் ஏற்பதற்கு தயாராக இல்லை. உரிய முறையில் விசாரணை செய்து உரிய கண்டுபிடிப்புகளின் மூலமாக சரியான விசாரணையின் மூலமாக இந்த சம்பவத்தை நடத்தியவர்கள் நீதியின் முன் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.
வவுனியா மாவட்ட சட்டத்தரணிகள் வாயில் கருப்பு துணிகளை கட்டியவாறு தமது எதிர்ப்பினை இன்று வெளியிட்டனர்.
இந்த சம்பவம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த செயல் இறுதி செயலாக இருக்க வேண்டும். நீதித்துறையிலே தலையிடுவதை சட்டத்தரணிகள் என்றுமே ஏற்றதில்லை, ஏற்கப் போவதும் இல்லை. இளஞ்செழியன் அவர்கள் இந்த மாவட்டத்திலே ஆறு எட்டு ஆண்டு மாவட்ட நீதிபதியாக செயலாற்றியவர். முழு நீதித்துறைக்கும் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாக அமைவதனால் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பக்கசார்பற்ற விசாரணையை அரசு நடத்த வேண்டும், அதனுடைய முடிவை வெளியிட வேண்டும். நீதிபதிகளுடைய பாதுகாப்பு, ஏனைய அவ திரு மாநில திரு இளஞ்செழியன் அவர்களுடைய பாதுகாப்பும் ஏனைய நீதிபதிகளுடைய பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட வேண்டும்.
யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தை கண்டித்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள சட்டத்தரணிகள் இன்று கவனீர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தினால் இந்த கவனீர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நீதித்துறையின் அச்சுறுத்தலுக்கு எதிராக குரல் கொடுப்போம் எனவும் நீதிபதிக்குரிய பாதுகாப்பை அரசு வழங்க வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
நீதித்துறையின் மீது மேற்கொள்ளப்படுகின்ற இவ்வாறான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை வன்மையாக அரசு அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு, நீதிபதிகளினுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் வழங்குவதோடு அவர்களுக்கான கூடிய பாதுகாப்பை வழங்குவதற்கு அரசாங்கம், நல்லாட்சி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எதிர்காலத்திலே நீதித்துறை உத்தியோகத்தர்களுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவது மட்டுமல்ல, அரசாங்கம் காவல்துறையினர் மிகவும் உன்னிப்பாக கவனமெடுக்க வேண்டும் என்று நான் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
மட்டக்களப்பு மாவட்ட சட்டத்தரணிகள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நீதிபதி ஒருவருக்கு இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை ஏற்படும் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். அடுத்ததாக நீதித்துறை செயற்படுறது வந்து மக்களோட நன்மை கருதி தான். அப்ப நீதித்துறைக்கு இவ்வாறான அச்சுறுத்தல் ஏற்படுதுண்டா பொதுமக்களுக்கு எவ்வாறான அநீதிகள் இழைக்கப்படும் என்பதை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அம்பாறை மாவட்ட சட்டத்தரணிகள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பாறை மாவட்ட நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் முன்னெடுக்கப்பட்ட இந்த கவனீர்ப்பு போராட்டத்தின் போது இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதேவேளை போலீஸ் சார்ஜன் சரத் பிரேமச்சந்திர மீதான துப்பாக்கி பிரயோகத்தை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணைகளை துரிதமாக மேற்கொண்டு குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துமாறு சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடமாகாண தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கமும் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நல்லூரில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தை கண்டித்து வடமாகாண தனியார் போக்குவரத்து துறையினர் இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். மாகாணத்திலிருந்து உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு சேவையில் ஈடுபடும் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான தனியார் பஸ்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.